வேண்டாம், நல்லா இல்லை அப்படிங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. எல்லோரும் எங்கிருந்துடா வர்றீங்க அப்படிங்கிறாங்க. ஆஹா ப்ரோ, கரெக்டா ஆஹா ப்ரோ. என்னுடைய பேர் ஆஹா அப்படிங்கிறாங்க. ஆஹா ப்ரோ. ஸ்ரீ ப்ரோ, நான் என் ஃபேமிலியை பற்றி நீங்கள் பேச வேண்டாம் ப்ரோ சார். அது இல்லை சுந்தர் ப்ரோ, இன்னொரு சுந்தர் ப்ரோ இருந்தாங்க, அவங்கள சொல்கிறாங்க, உங்களை இல்லை சுந்தர் ப்ரோ, உங்களை சொல்லலை. இன்னொரு சுந்தர் ப்ரோவும் நான் டைம் அவுட் பண்ணிட்டேன், அவங்க நீ வரமாட்டாங்க. சுந்தர் ப்ரோ உங்களை சொல்லலை சரிங்களா, இன்னொரு சுந்தர் ப்ரோ இருந்தாங்களா அவங்கள. Okay. Hi Sivan bro, hi வணக்கம். நான் அப்படியே தூங்க போகிறேன்ப்பா, பயங்கரமாக இருக்குது தூக்கம். அதுங்க அவுத்துட்டு அழுவீங்க அப்படிங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. குணேஷ் இனிய இரவு வணக்கம் மேடம், லைக் போட்டாச்சு. ரொம்ப மகிழ்ச்சி குணேஷ் ப்ரோ, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஐயோ அப்பா, என்ன ரொம்ப தூக்கம் வருதே. ஸ்ரீ ப்ரோ நான் நல்லா இருக்கேன், நல்லா இல்லையா உங்ககிட்ட கேட்கல, உங்களை சொல்லலை சுந்தர் ப்ரோ. ஐயோ மேலே ஒரு சுந்தர் ப்ரோ இருக்காங்க பாருங்க, அவங்க. காற்றை நேசித்தேன் பிடிக்க முடியவில்லை, கடலை நேசித்தேன் பார்க்க முடியவில்லை, என்னவளை நேசித்தேன் மறக்க முடியவில்லை, என் வாழ்வை நேசித்தேன் அவள் இல்லாத வாழ்வை முடியவில்லை. சூப்பருங்க. நீங்க இல்ல சுந்தர் ப்ரோ, வேற சுந்தர் பேட் கமெண்ட் போட்டாங்க அவங்கள அப்படிங்கிறாங்க. Yes correct. லைவ்ல இருக்கு அனைவரும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க. Thank you. Hi கொடி ப்ரோ வாங்க வணக்கம். என்ன முழிக்கிறீங்க? நான் தான் நான் தான். Okay Sri bro, I am misunderstanding sorry. அதை தானே நானும் சொன்னேன் சுந்தர் ப்ரோ, அவங்கள நான் டைம் அவுட் பண்ணிட்டேன், அவங்க போயிட்டாங்க, ரொம்ப பேடாக பேசுகிறாங்கன்ட்டு.
கலையக்கா நீங்களா? ஆமா கொடி ப்ரோ. ஏன் என்னாச்சு? என்னைய பார்க்கலையா நீங்க? நானே தான் கொடி ப்ரோ. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா கொடி ப்ரோ? கொடி ப்ரோ வாங்க வணக்கம். லைக் போடுங்க அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டாச்சா? ஓகே ஓகே சுந்தர்ராஜ் ப்ரோ அப்படிங்கிறாங்க. கொடி ப்ரோ என்ன முழிக்கிறீங்க? நான் தான் தூக்கம் தூக்கமாக வருதுன்னு உக்காந்துருக்கேன். வணக்கம் ப்ரோ அப்படிங்கிறாங்க. கலையக்கா வணக்கம். வணக்கம் கொடி ப்ரோ வணக்கம். இரவு வணக்கம். சுந்தர்ராஜ் ப்ரோ வாங்க வணக்கம். ஒரு லைக் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஆகா ப்ரோ. என்னாச்சு? பிரச்சனை போயிட்டு இருக்கு போல. ஐயோ முடியல. என்ன பிரச்சனை கொடி ப்ரோ? ஒரு பிரச்சனையும் இல்லையே ப்ரோ. தூக்கம்தான் வருது, ஒரு பிரச்சனையும் வரல. தூக்கம் தாங்க முடியல, வேற ஒன்றும் இல்லை.